Daily pant சட்டையை போட்டு ரெட்டை கால் போட்டு அப்பா அப்பான்றாங்க. எங்க அப்பா அப்பா அப்பான்னு கற்பழிக்கப்படுது பெண்கள் இங்க. இந்த 500 ரூபா வாங்கிட்டு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா தமிழ்நாடு நாச சுடுகாடா போயிரும். நாடு இருக்கும், நீயும் நானும் இருக்க மாட்டோம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சிகள் பல்வேறு மாநிலங்கள் ஆளப்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலே வந்தால் மட்டும்தான் இந்த நாசகார சக்திகளை தொடர்ச்சி. இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் எத்தனாயிரம் கொலைகள் நடந்திருக்கு? 6000த்திற்கு மேற்பட்ட கொலைகள் நடந்திருக்கு. எத்தனை ரேப் நடந்திருக்கு? எத்தனை கொள்ளை நடந்திருக்கு? வந்துருச்சுன்னா இது திருட்டு திராவிட கூட்டத்தோட சதியே பேசிக்கலே தான். இந்த இந்தி என்பதே பிராடு, பித்தலாட்டம், பொய்த்தனம். இந்த இந்தியை வச்சுதான் இந்த 67ல இருந்து மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. மக்களை ஏமாத்தி இந்தி படிக்காத, அதை படிக்காத, இதை செய்யாத, மக்களை ஏமாத்தி வெறும் வாயிலே வடை சுட்டு என்ன கிழிச்சு தள்ளிட்டீங்கல்ல. தமிழை தான் என்ன கிழிச்சு. ஒரு பையனை கூப்பிட்டு இந்த காலகட்டங்கள்ல நீங்க இந்த பேட்டியை முடிச்சுட்டு ரோட்ல நின்று பல லட்சம் ஆயிரம் இங்க வாங்கப்பட்டிருக்க, வாங்கினதுக்கு என்ன கிழிச்சிருக்க? தமிழ்நாட்டுல ஒரு ரோடு இருக்கா? ஒரு மாதவிடாய் காலத்துல கூட ஒரு பெண் பிள்ளைக்கு பாதுகாப்பு இல்லாம அவன் ஒரு வாத்தியார் கூப்பிடுறான்னா அவனை இந்நேரம் சுற்றுக்கணும்ல. முதல்ல வந்து மதம் மாறியவர்களை கணக்கெடுக்கணும். மதம் மாறினவனை பூரா கணக்கெடுத்து அவனுக்கு சலுகை இல்லைன்னு அறிவிக்கணும்.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. TnDigital 24 நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் KC Thirumaranji அவர்கள், தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி நிறுவன தலைவர். அவரிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கிறது, அவங்களை கேட்கலாம். அண்ணே வணக்கம், எப்படின்னு இருக்கீங்க?
வணக்கம் கோவிட், சொல்லுங்க. நல்லா இருக்கு, சொல்லுங்க.
ஆனா annnamalai வர்சஸ் உதயநிதி அப்படின்ற அந்த ரெண்டு பேருடைய வார்த்தை போர்கள் ஜாஸ்தியா போயிட்டு இருக்கு. கோ பேக் மோடி சொல்லுங்க பார்க்கலாம், நீதி தராம இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி annnamalai அவர்கள் சொல்லுவீங்களா நீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. நான் வந்து அண்ணா அறிவாலயத்தை முற்றுகையிடுவேன் அப்படின்னு சொன்னாரு. இந்த பக்கம் உதயநிதி அவர்கள் வாங்க நான் அண்ணா சொல்லிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நீங்க எப்படி என்ன பாக்குறீங்க?
எல்லோருக்கும் வணக்கம். நான் thirumaranji பேசுறேன். முதல்ல இந்த நிதி அப்படின்றதே எதுக்காண்டி இந்த பிரச்சனையை கிளப்புறாங்க அப்படின்னா, நீங்க டிவி ஓப்பன் பண்ணீங்கன்னு பாத்தீங்கன்னா எல்லா பள்ளிக்கூடங்கள்லையும் பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலை. பள்ளிக்கூடங்கள்ல அப்படின்னா பல்கலைக்கழகங்களும் அப்படிதான் இருக்கு.
மக்களை வந்து திசை திருப்பணும், தேவையில்லாம வம்புழுக்கணும். அப்ப வம்புழுத்தா இப்ப நீங்க என்கிட்ட கேள்வி கேட்கறீங்க, இது பெரிய அளவுல வந்து இந்த மாற்றங்களை ஏற்படுத்தும். அப்ப இந்த தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அவலங்களை மறைப்பதற்காக தான் எல்லா அரசியல் கட்சி தலைவர்கள்ட்டையும் போய் வம்புழுக்கிறது, சண்டை இழுக்கிறது, சண்டை போடுறதெல்லாம் காரணம். இப்ப நிதி ஏன் தரல அப்படின்னா, ஒரு திட்டத்திற்கு நிதி ஒதுக்கப்படுது. நவோதயா பள்ளிகளுக்கு திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கப்படுது. அந்த ஒதுக்கப்படக்கூடிய நிதிகளை அந்த திட்டம் அமுல்படுத்தப்பட்டால்தான் அது ஒதுக்கப்படும். இல்லைன்னா அந்த திட்டம் நீ அமுல்படுத்தாம என்ன, நீ என்ன ரவுடியா? உங்களுக்கு என்ன பகுடியா கொடுக்கணும்? உங்களுக்கு எது கொடுக்கணும்? தமிழ்நாட்டுல ஒரு திட்டங்களை கொண்டு வராங்க, அந்த திட்டங்களை நாங்க நிறைவுபடுத்த மாட்டோம், ஆனா நீ பணத்தை மட்டும் கொடுன்றது எந்த விதத்துல நியாயம்?
ம்.
நான் கேட்கிறேன், அந்த நவோதயா பள்ளிகளினுடைய சிறப்பம்சம்லாம் யாருக்குமே தெரியாதுங்க. 1ல இருந்து 6 வரைக்கும் எல்லாமே இலவச கல்விங்க. இப்ப என்கிட்டலாம் நிறைய பேர் கேட்பாங்க, சென்ட்ரல் ஸ்கூல்ல ஏதாவது எனக்கு இது வாங்கி கொடுங்க, ஒரு சீட்டு வாங்கி கொடுங்க. அதுக்கு யார் யார் ரெக்கமெண்ட் தெரியுமா? MP, MLA recommend. எம்பிக்கே ஒரு சீட்டு தான் கொடுப்பாங்க. சிபிஐ ஸ்கூல்ல, சென்ட்ரல் ஸ்கூல்ல ஒரு சீட்டு தான் கொடுப்பாங்க. இப்ப அது பெரிய எட்டா கனி. அதுல 1ஆம் கிளாஸ்ல இருந்து அப்புறம் 12th வரைக்கும் அவங்க கூட்டிட்டு போயிடுவாங்க, நல்லபடியா கொண்டு போயிடுவாங்க. ரொம்ப ஃபீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா 600 ரூபா, 500 ரூபா, வருடத்திற்கு 1500 ரூபா, இவ்வளவுதான் ஃபீஸே வரும்.
ம்.
இது சென்ட்ரல் கவர்மெண்ட் திட்டத்தின் கீழே வருது. இதுல அரசு ஊழியர்கள், ரயில்வே துறையை சேர்ந்தவர்கள், சென்ட்ரல் ஸ்கூல்ல அது சென்ட்ரல் போர்டுல வேலை பார்க்குறவங்களுக்கு தான் முதலிடம் கொடுப்பாங்க.
கேந்திர
அது போக ஊனமுற்றவர்களுக்கு ஹேண்டிகேப், அவங்களுக்கு கேந்திரிய வித்யா அப்படின்னு சொல்லி அது அதே சிஸ்டம் தான் இந்த நவோதயா பள்ளிகள்.
பள்ளி.
இந்த பள்ளிகள் வந்துருச்சுன்னா ஒரு பாமரன் மகனும் அந்த பள்ளியில படிக்கலாம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா 16 மொழிகளை கொடுக்குறாங்க.
ம்.
ஏதாவது ஒரு மொழி எடுத்துக்க, தேர்ட் லாங்குவேஜ் இந்தி தான் அப்படின்றது. இந்த இந்தி என்பதே பிராடு, பித்தலாட்டம், பொய்த்தனம். இந்த இந்தியை வச்சுதான் இந்த 67ல இருந்து மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன் இந்தி நுழையக்கூடாதுன்னு இவனோட அஜெண்டா என்ன அப்படின்னா, இந்தியில பேசி இவங்க எல்லாம் பழகிட்டாங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்குள்ள திட்டங்களை இவங்க எளிதா புரிஞ்சுக்கிற முடியும். சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து வரக்கூடிய சலுகைகளை என்னன்னு தெரிஞ்சுக்கிற முடியும். நல்லாட்சி கொடுக்குறாங்களா கெட்டாட்சி கொடுக்குறாங்களான்ற அறிஞ்சு கொள்ள முடியும். அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடியவர்கள் இது இந்திய மொழி, இந்தி என்பது இந்திய மொழியா இருக்கு. இதுல எல்லா ஸ்டேட்லயுமே இந்தி பேசுறாங்க. அப்ப இந்தி பேசாட்டினாலும் இந்தி சார்ந்த அந்த சாரல்ல இருக்கக்கூடிய குஜராத்தியோ பெங்காலோ அதெல்லாம் பேசுவாங்க. ஆனால் அது இந்தி பிரதானமா இருக்கணும். இவங்க எனக்கு இந்திய நுழைய விடக்கூடாது. இந்தின்னு வந்துருச்சுன்னா இது திருட்டு திராவிட கூட்டத்தோட சதியே பேசிக்கலே தான். சென்ட்ரல் கவர்மெண்ட்ல என்ன செஞ்சாலும் இவங்களுக்கு தெரியக்கூடாது.
ம்.
மங்கி பாத்துன்றாரு, ஒவ்வொரு இதுக்கு இந்தியில பேர் வைக்கிறாரு, அது வைக்கிறாரு. அப்ப இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஓ இந்த திட்டம்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் திட்டம், இந்த பயலுக்கு எதுவுமே நமக்கு செய்யலைன்றதை தெரிஞ்சுக்கிடுவாங்க. அது ஒன்னோட இன்டென்சி தான் இவங்களுக்கே தவிர இவங்களுக்கு இந்தி மேல வெறுப்பெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இந்தி என்ன இவங்க அவங்கள பூரா கையை பிடிச்சி இழுத்துச்சா இந்தி இவங்கள? என்னதுக்கு இவங்க இந்தி வேணான்றான்?
இல்ல திணிக்கிறாங்க அப்படின்றாங்க.
திணிக்கலாம் இல்லை, யார் திணிச்சா? அப்ப நவோதயா பள்ளிகள்லாம் அந்த ஹிந்தி, மலையாளம், பிரான்ஸ், அயல் மொத்தம் 16 மொழிகளை கொடுத்துருக்கு. ஏதாவது ஒரு மொழியை படிச்சிருக்கான்னு தான் சொல்லுது.
இல்ல ஸ்டார்டிங்ல இந்த டீச்சர் இருக்காங்க, அதுக்கப்புறம் அந்த டீச்சர் போயிட்ட அப்புறம் திருப்பி ஹிந்தி தான் படிக்கணும்னு சொல்லிடுறாங்க. இப்ப பிரான்ஸ் மொழி எடுத்து படிக்கிறாங்க. இப்ப உதாரணத்துக்கு கேந்திரிய வித்யாலயா ஜெர்மன் படிச்சிருந்தாங்க. கொஞ்ச நாள் ஜெர்மன் படிச்ச அப்புறம் அந்த டீச்சர் போயிட்டாங்கன்னா ஹிந்தி பாடம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த மாதிரி திணிக்கிறாங்கல்ல.
ஒரு விஷயம் கேளுங்க, இது வந்து நவோதயா பள்ளிகள் அரசு நிதி பெறக்கூடிய கல்விகள்.
ம்.
அரசு நிதி பெறுது. ஏன் எங்க போறாங்க அவங்க? அரசு வேலையை வேணாம்னு சொல்லிட்டு போயிருவாங்களா? இதெல்லாம் ஒரு முட்டாள்தனமான ஒரு பேச்சு இல்லையா இவங்க சொல்றதெல்லாம்?
ம்.
அரசு பள்ளிகள்ல அரசு குழந்தைகளுக்கு கொண்டு வரக்கூடிய கல்வி திட்டம் இது. இவன் வீட்டு பிள்ளையெல்லாம் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியோட பையன், அந்த தம்பி, அவன் பிரான்ஸ் படிக்கிறான். உன் வீட்டு பிள்ளைய அன்பு இவர் தயாநிதி மாறன் வீட்டு குழந்தைகளா இருக்கட்டும், இல்ல உதயநிதி மாறன் வீட்டு குழந்தைகளா இருக்கட்டும், இது முதல்வர் குடும்ப, இது என்ன எட்ட இந்தின்றது எட்டா கனியா? இந்த இந்தின்றது எட்டா கனியா? இவர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கணும், மற்றவனுக்குலாம் எதுவுமே கிடைக்க கூடாதா? ஏன் இந்த நவோதயா பள்ளிகள்ல அந்த குழந்தைகளும் படிச்சு உலக இந்தியா முழுவதும் சுத்தி வரட்டுமே. இந்தியா முழுவதும் ஓபிசி, இங்க ஓபிசி, அங்கிட்டு போனா இங்க டிஎன்டி, எம்பிசி, பிசி இத்தனை இருக்கு, அங்கிட்டு போனா ஓபிசி.
ம்.
இந்த நாலேஜ் எல்லாம் எங்க இருந்து வரும்? அங்க இவங்க வந்து மகாராஷ்டிராவுக்கு வேலைக்கு போகலாம், எங்க வேணா இந்தியாவில எந்த மூலைக்கு பயம் இல்லாம வேலைக்கு போகலாம்ல.
ம்.
எல்லாம் இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே சுருங்கி கிடக்கணும்னு அவசியம் இல்லைல்ல. உடனே சொல்லிடுவான், வேக்கானம் பேசுவாங்க, அந்த இந்தி தெரிஞ்சவன் எதுக்கு அங்க அவன் எதுக்கு இங்க வந்து நம்ம கிட்ட கொத்தனார் வேலை 150 ரூபாய்க்கு வேலை பாக்குறாங்கன்னா, அங்க நக்சலைட்டோட தொல்லை, அரசு ஆளுகின்ற இதை விட கேவலமான அரசாங்கம்லாம் நடக்கிறதுனாலதான் வாழ வழி இல்லாம இங்க வர்றான். இந்த இந்தியாவிலே செழிப்பு மிக்க நாடு தமிழ்நாடு. இத்தனை கொள்ளையர்களும் திராவிட கூட்டங்களும் சுரண்டி தின்னது போக இன்னும் இந்த நாடு செழிப்போட இருக்குன்னா தர்ம நியாயத்துக்கு கட்டுப்பட்ட நாடு தமிழ்நாடு. இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வேணான்னு சொன்ன கூட்டம் இந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கு. இந்த குழந்தைகளுக்கு ஒரு நல்ல திட்டங்களை கொண்டு வந்தா எது வந்தாலும் எதிர்க்கிறதுக்கு காரணம் இங்க இருக்க அமைச்சர்கள் எல்லாருமே சென்ட்ரல் ஸ்கூல் வச்சிருக்காங்க. அவன் ஸ்கூலெல்லாம் படுத்தணும். உதயநிதி ஸ்டாலின் குடும்பமா இருக்கட்டும், டிஆர் பாலு குடும்பமா இருக்கு, அன்பில் மகேஷ், இந்த கூட்டங்கள் பூரா பள்ளிக்கூடம் வச்சு நடத்துது. அப்ப இந்த பள்ளிக்கூடத்துல இவனுக்கு இந்த எல்லா மொழியும் எல்லாம் இது இந்த இதெல்லாம் கொடுத்துட்டோம், அதுக்கு ஒரு டீச்சர்ஸ் ஒரு நியமனம் பண்ணணும், பிரான்ஸ் டீச்சர் போடணும், இந்தி டீச்சர் போடணும். ஏன்னா இங்க உருதுக்கு இங்க விதிவிலக்கு, உருதுக்கு பள்ளிக்கூடம் இருக்கு சார், இங்க உருது மொழியில் பள்ளிக்கூடம் இருக்கு.
ஆமா.
அதை யாரு திறந்து வைக்கிறா? ஸ்டாலின் ரிப்பன் வெட்டுறாரு. உருது மொழி எங்கேயோ இருந்து வந்த மொழி, அந்த மொழிக்கு முக்கியம் கொடுக்கிற இந்த அரசாங்கம் ஏன் இந்திய நாட்டில் பிறந்த மொழிக்கு இவங்க முக்கியத்துவம் கொடுக்க கூடாது? காரணம், மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்களை உங்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாது.
இல்ல, இப்ப இவங்க நிதி கொடுக்காதனால சாதாரண ஆசிரியர்களே நியமிக்க முடியல எங்களால. அப்படி இருக்கும்போது நாங்க எங்க ஹிந்திக்குன்னு ஒரு ஆளை தேடுறது, மலையாளத்துக்கு ஒரு ஆளை தேடுறது, இந்தியா முழுவதும் இருக்க அந்த மொழிக்கெல்லாம் நாங்க எங்க தேடுறதுன்னு கேக்குறாங்க.
நான் என்ன சொல்றேன், உனக்கு அரசு நிதி கொடுக்குது, மத்திய அரசாங்கம் நிதி கொடுக்குது, அந்த காசை எடுத்து நீ ஓட்டுக்கு காசு கொடுக்கணும், நீ பிரார்த்தனை பண்ணணும். அதை வச்சுக்கிட்டு நீ உனக்கு நீ இப்ப எல்லாம் எலாமெண்ட்ஸ் தெரியுமிலங்க, அவரோட சபரீசன் போட்டி போட்டுக்கிட்டு இருக்காராம். ராக்கெட் இருக்குல்ல, ராக்கெட் கம்பெனி ஒருத்தர் ஆரம்பிக்கிறார், எலாமெண்ட்ஸ் ஆரம்பிக்கிறாரு. அவரு ராக்கெட் கம்பெனி யாருக்கு இன்னொரு தமிழ்நாட்டுல ஒருத்தர் ஆரம்பிக்கிறாருங்க. அவர் யாருன்னு கேக்குறாரு, அவர் என்ன தொழில் பண்றாருன்னு கேக்குறாங்க. அவர் ஒண்ணுமே இல்லைங்க, அரசியல்வாதியோட மருமையங்க. ஏங்க 3 லட்சம் கோடிக்கு அதிபரா நீங்க எல்லாம் இருக்கிறீங்க, ஏழை குழந்தைகள் படிச்சுட்டு போன்னு விட்டு தொலைஞ்ச இவங்க எல்லாம் மனுஷங்களான்னு கேட்கிறேன். மனசாட்சி உள்ள மனுஷங்களா?
இல்ல இப்ப
ஏழை குழந்தைகளுக்கு அந்த பள்ளி அந்த படிப்பு ஏன் போகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க? ஏன் இந்த காசுகளை பூரா கொள்ளையடிச்சு வச்சுக்கணும்? அரசாங்கம் கொடுக்குற காசுகளை கொள்ளையடிச்சு வச்சுக்கணும், வாத்தியார் போடணும். இப்பயுமே இந்த பகுதி நேர ஊழியர்கள் இன்ன வரைக்கும் எல்லா டீச்சர்ஸும் இந்த கொரோனா காலங்கள்ல வேலை பார்த்தவங்க இவங்களுக்கெல்லாம் இன்னும் பணி நியமனம் பண்ணல. அவங்களாம் இன்னும் வந்து ரோட்ல நின்று ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணி அடிச்சு வண்டியில ஏத்துறீங்க. என்ன கிழிச்சு தள்ளிட்டீங்க? இல்ல தமிழை தான் என்ன கிழிச்சு ஒரு பையனை கூப்பிட்டு இந்த காலகட்டங்கள்ல நீங்க இந்த பேட்டியை முடிச்சுட்டு ரோட்ல நின்று தமிழ் மாதம் அந்த மாதம் தமிழ் மாதம் 12 மாதங்கள் அவங்க சொல்ல சொல்லுங்க. திங்கக்கிழமையில இருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் தமிழ்ல சொல்ல சொல்லுங்க, தெரியாது அவனுக்கு. இவங்க தமிழ் வளைச்ச லட்சணம். தமிழவே இழுத்து மூடி லாபி பண்ணிட்டாங்க. இப்ப வந்து என்ன பிரச்சனைனா, இவங்களுக்கு பள்ளிக்கூடத்துக்கு ஆபத்து வரும். இவங்க பள்ளிக்கூடத்திற்கு வந்து பூட்ட வேண்டிய நிலைமை வந்துடும். எல்லாமே இங்க கவர்மெண்ட்லயே கொடுத்துட்டா அப்ப இவங்க பள்ளிக்கூடத்திற்கு வேல்யூ இல்லாம. அது ஒண்ணு மட்டுமல்ல, இந்தி என்ற ஒரு மொழி தமிழ்நாட்டிலே வந்துச்சுன்னா நம்மளால தூக்கி 5 நிமிஷத்துல எரிஞ்சிருவாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். ஹிந்தி கத்துக்கிட்டு வந்துட்டாங்கன்னா எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க இங்க என்ன நடக்குது. உலகத்தில் ஆக சிறந்த மொழி, உலகத்தின் ஆண்மையான மொழி, உலகத்தின் தொன்மையான மொழி தமிழ் மொழி. அது எல்லா விஞ்ஞானிகளும் சொல்லிட்டா, வல்லுநர்களும் சொல்லிட்டா, பெரிய அறிவாளிகளும் சொல்லிட்டா, அதை யாரும் மறுக்க முடியாதுல. நீ என்ன தமிழை காப்பாத்த போற, கிழிக்க போற? உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மாநில ஆராய்ச்சியாளரும் சொல்லிட்டான் தமிழன் தான் தோன்றான். அதுக்கு M130 நானே சாட்சி. இந்த உலகத்தில் தோன்றிய ஆதி மனிதன் நான் தான். நான் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கேன். இது இந்த மாதிரி டிஸ்கவர்ல தட்டி பாருங்க, M130 மரபணு யாருன்னு கேளுங்க, நாங்க தான். அப்ப நாங்கெல்லாம் ஆதி மனிதர்கள் வாழ்றோம், நாங்க தமிழை கொண்டுட்டோமா? எங்களை விட தமிழ் எழுதி பார்க்க எழுந்தப்போ உங்ககிட்ட பேசுறேன், ஏதாவது எழுதி வச்சு பேசுறேனா?
நாங்க தமிழை நாங்க படிச்ச காலத்துல, அன்னைக்கு படிச்ச காலங்கள்ல தமிழ் எல்லா பள்ளிக்கூடத்திலையும் தமிழ் மாசங்கள்ல இருந்து ஆத்திச்சூடி, அறம் செய்ய விரும்பு, இறை அன்பு பாடல்கள் எத்தனை இருந்துச்சு. இன்னைக்கு என்ன இருக்கு? திண்டுக்கல் ஐயோ லியோனி எல்லாம் பாடல்கள் ஆசிரியர் கலா விளங்கும் இந்த நாடு என்ன விளங்கும்? இவன் சுபவீர பாண்டியன், இவங்க எல்லாம் இருந்து என்ன இந்த நாட்டுல இவங்க நல்ல பாடத்தை கொடுத்துட போறாங்க? கலைஞருக்கு பாட புத்தகத்துல கலைஞர் வாழ்க்கை வரல என்ன எழுத முடியும்? வனவாசத்தினுடைய வரலாறு எழுத முடியுமா கலைஞருக்கு? ஒரிஜினல் வரலாறு எழுதியிருக்காங்களா? இந்த நாட்டுக்காண்டி செத்தவன் வரலாறு ஒண்ணு கூட இல்ல சார். இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வேணான்ற வரலாறு பூரா இன்னைக்கு வந்து பாட புத்தகத்துல இருக்கு. இந்த நவோதயா பள்ளியுடைய அமுல்படுத்தினா மட்டும்தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இந்த காசை கொடுக்குமே தவிர இல்ல கொடுக்க கூடாது, கொடுக்க கூடாதுன்னு சொல்றேன். இவன் வாங்கி ஓட்டுக்கு காசு கொடுப்பான் பள்ளிக்கூடத்துக்கு.
இல்ல, ஏற்கனவே கொடுத்த நிதி என்ன ஆச்சுன்னு annnamalai வேற கேக்குறாரு.
ஏங்க இவங்களுக்கு
44,000 கோடி கொடுத்துருக்காரு, அது இல்லாம ஒரு 4,000 கோடி வேற வாங்கியிருக்காங்க.
அதுக்குள்ள நான் போக விரும்பல. ஏன்னா அது லிஸ்ட் annnamalai சொல்லிட்டாரு. நானும் அதவே திருப்பி திருப்பி சொன்னா உங்களுக்கு நேரம் வரை பல லட்சம் ஆயிரம் இங்க வாங்கப்பட்டிருக்க. வாங்கினதுக்கு என்ன கிழிச்சிருக்க? தமிழ்நாட்டுல ஒரு ரோடு இருக்கா? தமிழ்நாட்டுல ஒரு ரோடு சரியான ரோடு இந்த இருக்க சென்னை, உன் தலைநகரம், உன் தலைநகரத்துல ஒரு ரோடு நல்லா இருக்கா? இல்ல தமிழ்நாடு முழுவதும் நான் போறேன், ஏதாவது ஒரு இடத்துல ரோடு இருக்கா? நான் வண்டி எடுத்து ஒரு வருஷத்துல 4 டயர் மாத்திருக்கேன், 4 செட்டு டயர் மாத்திருக்கேன்னா ஒரு ரோடோட லட்சணம், உன் தமிழ்நாட்டோட லட்சணம், நீ ஆட்சி செய்யற லட்சணம் இது. ஒரு ரோடு இல்லை, எது இல்லை, எது எடுத்தாலும் லஞ்சம், எது எடுத்தாலும் லாபம், எங்க போனாலும் கமிஷன், கரப்ஷன். உனக்கு இதுல மேற்கொண்டு மத்திய அரசாங்கம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நீ உட்காந்துட்டு ஓட்டுக்கு காசு கொடுப்ப. இப்ப வந்து மறுபடியும் அந்த கடைசி காலத்துல ஒரு ஆண்டு காலம் அந்த தேர்தல் டயத்துல வந்து வீட்டுக்கு இல்லந்தோறும் கலைஞர் வீட்டு வீட்டுக்கு போனார்ல, பஞ்சாயத்து ராஜ் மாதிரி போனார்ல ஸ்டாலின். இப்ப ஆரம்பிச்சிட்டாரு இல்லந்தோறும் முதல்வர். டெய்லி பேண்ட் சட்டையை போட்டு ரெட்டை கால் போட்டு அப்பா அப்பான்றாங்க. எங்க அப்பா அப்பா அப்பான்னு கற்பழிக்கப்படுது பெண்கள், இங்க குழந்தைகள் கற்பழிக்கப்படுது.
இல்ல, இன்னைக்கு தைரியம் இருக்கு. இப்ப இந்த மாதிரி அப்பான்ற அந்த ஒரு சூழ்நிலையினாலதான் தைரியம் இருந்து வந்து குடுக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்களே கம்ப்ளைண்ட். இல்லைன்னா வெளியே தெரியவே தெரியாது.
இது இல்லைன்னா வந்து இவங்க போய் தானா. ஏங்க அந்த காலத்துல இன்டர்நெட், பேஸ்புக், இமெயில் எது இல்லைங்க, தெரியாம இருந்துச்சு. இப்ப தும்முனா கூட வெளியே வந்துருங்க, தும்முனா கூட வெளியே வந்துடும். அதனால இன்னைக்கு டெக்னாலஜி அப்படி இருக்கு. ஒரு வாத்தியார்ல ஒரு பிள்ளை, அந்த பிள்ளை சொல்லுது, நான் மென்சன் சார், என்னை விட்டுருங்க சார், நான் உன்னை விட மாட்டேன், நீ உடனே வீட்டுக்கு வான்றான். ஒரு மாதவிடாய் காலத்துல கூட ஒரு பெண் பிள்ளைக்கு பாதுகாப்பு இல்லாம அவன் ஒரு வாத்தியார் கூப்பிடுறான்னா அவனை இன்னும் சுற்றுக்கணும்ல. நீ என்ன சொன்ன அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, நீ என்ன சொன்ன? ஏன் ஏரியால வந்து மகாவிஷ்ணு ஆடிட்டு போயிட்டா புடிங்கிட்டு போயிட்டான்னு சொன்னேல, புடிங்கிட்டு போயிட்டான்னு சொன்னேல. ஓ ஏரியாவில டெய்லி வாத்தியார்கள் பூரா பெண் பிள்ளையில கற்பழிக்கிறானே. ஒரு 3 பேர் சேர்ந்து ஒரு பிள்ளைக்கு வந்து வகுத்துல பிள்ளைய கொடுத்துருக்கானே, கிழிச்ச என்ன எடுத்த நடவடிக்கை என்ன எடுத்திருக்க என்ன வரைக்கும்?
நடவடிக்கை எடுக்கிறோன்றாங்க.
இன்னொரு அவனை டீபார்ட் பண்ணிருக்கணும், அவன் சர்டிபிகேட்டை பறிமுதல் பண்ணிருக்கணும் அரசாங்கம். அவனை ஒண்ணும் இல்லாம இன்னொரு சிறையில வச்சு நடு ரோட்ல வச்சு கல்லால் அடிச்சு கொண்டிருக்கணும் அவனை. எந்த பிள்ளைல ஆனா அந்த காலத்துல எங்க வீட்டுல 7 பேர் சார், இன்னைக்கு ஒண்ணு ஒண்ணு பெத்து வச்சிருக்கோம், ஒரு ஒரு பிள்ளைய பெத்து வச்சிருக்கோம். இந்த பிள்ளைகள் எல்லாம் எப்படி பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறது? அந்த பிள்ளைகளை அடிக்க கூடாது, பார்க்க கூடாது, பொத்து பொத்து வளர்த்துட்டு போறது காட்டு மிராண்டி கையில கொடுக்குறதா?
காட்டுமிராண்டி கையில கொண்டு போய் கொடுத்துருக்கோம் படிப்புன்ற பேர்ல. படிப்பை வேணான்ற அளவுக்கு தள்ள அந்த சூழ்நிலைக்கு பேரண்ட்ஸ் பூரா வர்றான்.
இந்த பாதுகாவலனே நாங்க சொல்றாங்க.
கிழிச்சாவன் பாதுகாப்பு பாதுகாப்புல தான் டெய்லி டிவி எப்ப பாருங்க சார்.
பெண்கள்.
இப்ப ஓபன் பண்றேன், ஏதாவது ஒரு மாவட்டத்துல திருப்பூர்ல, திருப்பூர், திருப்பத்தூர், சங்ககிரி, சிவகிரி, கடலூர், இங்க காவலர்களுக்கு பதியா இருக்கா? காவலரை கையை விட்டுறா, காவலர்களுக்கு போட புகார் கொடுத்த காவலர்களை சஸ்பெண்ட் பண்றாங்க. இதான் அரசாங்கமா இது? காவல் கொடுக்குறான், காவல்துறையில காவல் நிலையத்துல வந்து ஒருத்தர் பிரச்சனை பண்றான், அவனை போய் அடிக்கிறான், கையில வெட்டிடுறான். அந்த அம்மா காவல் ஆய்வாளர், உதவி ஆய்வாளர் கம்ப்ளைண்ட் பண்றாங்க, அவங்கள சஸ்பெண்ட் பண்றானே. இது அரசாங்கமா? இந்த நிலை மத்திய அரசாங்கம் ரூபா கொடுக்க கூடாது, இவங்களுக்கு கொடுக்கவே கூடாது. இவங்க கொடுத்து கொடுத்து மறுபடியும் பிரசாந்த் கிஷோர் இப்ப இறங்க ஆரம்பிச்சாரு. 30,000 கோடி பேசியிருக்காரா அவருக்கு,
விஜய் கூட.
விஜய் கூட பேசியிருக்காரு. இவங்களுக்கு அவரை விட ஒரு நல்ல ஆய்வாளரை வச்சுதான் இப்ப இந்த வேலை நடந்துகிட்டு இருக்கு. அப்பான்றாங்க டெய்லி சாராய கடை ஓனர் குடிக்காதுன்னு சொல்றதை பாத்திருக்கீங்களா? ஒரு கையெழுத்தில் நான் வந்தால் பூர்ண மதுவிலக்கு புடுங்குவோன்னு சொன்னீங்களே, ஏன் புடுங்கல?
அது டாஸ்மார்க் கவர்மெண்ட் இல்லைன்னு நடக்குது. இவரான ஓனர்.
யாரு இதுக்கு முதலமைச்சர்? யாரு? இவர் நினைச்ச ஒரு கையெழுத்துல மூடலாம்ல. உங்களுக்கு சாராய கடையை சந்து சந்தா வச்சுட்டு யார்கிட்ட இதெல்லாம் ஏங்க, இதெல்லாம் ஒரு வெளியில மத்த மாநிலத்துக்காரை பார்த்து காரி துப்புறாங்க. நம்ம முதல்வரை பார்த்து காரி துப்புறாங்க. என்னடா நடக்குது இங்க? ஏன் நீ தான் சாராய கடை வச்சு நடத்துறீங்க, உங்க அரசாங்கம் நடத்துது, நீ குடி போதையின் பாதைக்கு போயிடாதீங்க. நீங்க அதுக்கு ரெண்டு நடிகர் வேற, யாரு இந்த சத்யராஜ் நம்ம ஊரை கெடுத்தவன் இந்த சத்யராஜ், இதுல நாலு நடிகரை வேற வச்சு இதுல நீங்க குடிக்காதீங்க குடிக்காதீங்கன்னு சொல்லி இத்தனை லட்சம் நம்ம வரி பணத்துல நீ விளம்பரம் பண்ற, நீ மூடிட்டு போ, கடையை மூடு, குடிக்க மாட்டால, கொலை நடக்காதுல. இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் எத்தனாயிரம் கொலைகள் நடந்திருக்கு, 6000த்திற்கு மேற்பட்ட கொலைகள் நடந்திருக்கு, எத்தனை ரேப் நடந்திருக்கு, எத்தனை கொள்ளை நடந்திருக்கு. ஒரு தோட்டத்துல ஒரு வயதான காலத்துல படுத்து கிடந்த அந்த கொங்கு மண்டலத்துல ஒரு ஒரு அந்த அந்த குற்றவாளியை பிடிக்கல, கொடூர கொலை நடந்திருக்கு. ஒரு வயதான தாயையும் ஒரு கணவரையும் குடும்பத்தையும் அடிச்சு கொண்டிருக்கான். இதுக்கெல்லாம் வந்திருக்கா? இது வரைக்கும் ஏதாவது தீர்வு வந்திருக்கா? தமிழ்நாட்டுல ஏதாவது குற்றங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கா? ஸ்காட்லாந்து நிகரான போலீஸ் தமிழ்நாடு போலீஸ் இன்னைக்கு நிலை என்ன?
நீங்களும் கைகள் கட்டுப்பட்டிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
காவல்துறையை வந்து கம்பெடுத்து அடிக்க கூடாது, யாரும் யாரும் எஃப்ஐஆர் போடக்கூடாது. ஏன்னா சாத்தான் கொலை மாதிரி நம்மள பிரச்சனை பண்ணிடுவாங்க, பயம், அந்த ஆட்சி அதிகாரம் நம்மளை விட்டு போயிரும்ன்ற பயம் இந்த அதிகாரி இந்த ஆட்சியாளர்கிட்ட இருக்கு. என்னங்க இது? மத்த மாநில முதலமைச்சர்லாம் எப்படி ஏங்க நிதிஷ்குமார் இன்னைக்கு என்ன நடந்துச்சு? இன்னைக்கு ஜாதி வாரியான கணக்கெடுப்பு எடுக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? ஜாதி வாரியான கணக்கெடுப்பு 2008 சட்டத்தின்படி தம் மாநில அரசாங்கங்களே எடுத்துக்கலாம்னு சொல்லியாச்சு. ஏன் எடுக்க மாட்டேன்ற? தெரிஞ்சு போயிடும், ஓ வகுசி தெரிஞ்சு போயிடும், உன்னோட நிலைமை என்னன்னு தெரிஞ்சு போயிடும். நீ எத்தனை பேர் உன் சமுதாயத்தை, அவர் திரு ஸ்டாலின் அவர்களுடைய சமுதாயத்தை ஒரு கல்யாண மண்டபத்துல போய் அடைச்சிடலாம்.
அவ்வளவுதான் அந்த அவருடைய சமுதாயம். இன்னைக்கு இந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருக்க சமுதாயம் இன்னைக்கு மக்களால் ஏங்க மக்களை ஏமாத்தி இந்தி படிக்காத, அதை படிக்காத, இதை செய்யாத, மக்களை ஏமாத்தி வெறும் வாயிலே வடை சுட்டு மக்களை 67ல இருந்து இப்ப வரைக்கும் ஏமாத்திட்டு இருக்கு.
மக்களால் தானே தெரியும்.
இந்த மக்களுக்கு சேர்த்துதான் சொல்றேன். 500 ரூபாய் வாங்கிட்டு ஓட்டை போட்டுட்டு இந்த நாடு இன்னைக்கு பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, விலைவாசி ஏற்றம், கரண்ட் பில்லு கண்ண மூடி ஏறுது, இந்த லைட் எரியிற எரியல நமக்கு மதுரை எரியுது. இந்த நாட்டுல ஏதாவது ஒண்ணு நடந்திருக்கா?
அதே போல இன்னைக்கு நீங்க கூட்டத்துல பேசும்போது இந்த நம்ம இதுல இருந்து இந்து இதுல இருந்து போனவங்களுக்கும் அந்த சாதியை யூஸ் பண்றாங்க, அவங்கள கரெக்டா பார்த்து நீங்க இதுல இருந்து விளக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பான முறையிலங்க. இப்ப சாதி வாரியான இடஒதுக்கீடுல எங்களை பொறுத்தளவுக்கு விகிதாச்சார அடிப்படையில கொடுக்கணும். இப்ப நானே முக்குலத்தோர் சமுதாயம்னா கள்ளர் மறவர் அகமுடையார்லயே பிசி எம்பிசி இருக்காங்க. இவங்களை எல்லாம் ஆய்வு செய்து பிசில இருந்தாலும் எம்பிசில இருந்தாலும் பொருளாதாரத்துல இவங்க எப்படி இருக்காங்கன்னு பார்க்கணும். அடிநிலை ஜாதிகளை அந்த அடிநிலையில வாழக்கூடிய மக்களே கணக்கெடுக்கணும். இப்ப நிதிஷ்குமார் வந்து ஒரு ஜாதி சுதந்திரம் அடைந்த காலத்துல இருந்து ஒரு ஜாதிக்கு எதுவுமே கிடைக்கல. 6000 ரூபாய் வருஷத்திற்கு 6000 மாதத்திற்கு 6000 சம்பாதிக்கக்கூடிய ஒரு 2.5 லட்சம் குடும்பங்களுக்கு 10 லட்ச ரூபாய் கொடுத்து அவங்களுக்கு முதலீடு பண்ணி அவங்களை தொழில் வச்சு பொழைச்சுக்கங்கன்னு இருக்காரு. இந்த சாதி வாரியான கணக்கெடுப்பெல்லாம் பண்ணுனா இதெல்லாம் வந்துடும். இது வந்து ஆக்சுவலா இந்த சாதி வாரியான கணக்கெடுப்பு எடுக்காதது காரணமே இந்த தேசத்திற்கு பாடுபட்டவர்கள், விடுதலைக்கு பாடுபட்டவர்கள், இந்த மண்ணை காப்பாற்ற பாடுபட்டவர்கள், இந்த மலைகளை வெட்டி நான் நிலங்களை உருவாக்கி விவசாயத்தை செய்தவர்கள் எல்லாம் பலன் அடைஞ்சிருவான். நான் இவ்வளவு பேர் இருக்கேன்டா, ஏன் எங்களுக்கு இல்ல, எனக்கு குர்றான்னு கேட்டுருவான். ஏன்னா இதுதான் சமூக நீதி ஆட்சி. இந்த சமூக நீதி ஆட்சியில ஏன் எடுக்க மாட்டேன்றானா, ஸ்டாலினோட சமுதாயத்தினுடைய ஒரு புள்ளிக்கு கீழே தான். ஆனா இன்னைக்கு அங்க எத்தனை பெரும்பான்மை சமூகம் அங்க உட்கார்ந்துருந்தோம். இந்த கிறிஸ்தவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, அந்த திருமாவளவன் தோழர் திருமாவளவன் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து முஸ்லீம் முறைப்படி எங்க அக்கா கிறிஸ்டின்னு, நாங்க எல்லாமே வந்து மாற்று மதத்தை தான் இருக்கோம். ஆனா வேற என்ன, இந்தியன் கான்ஸ்டிடியூஷனுக்காண்டி இந்துன்ற ஒரு சர்டிபிகேட்டை வச்சுக்கிற முடியும், இருக்க வேண்டிய நிலைக்கு நாங்க இருக்கோம் அப்படின்றாரு. அந்த நிலையை கூட அவர் ஏத்துக்கிறல. ஆனா அவர் யாரை தலைவரா ஏத்துக்கிட்டாரு?
பாபா சாஹேப் அம்பேத்கர்.
பாபா சாஹேப் அம்பேத்கரை மனசுல வச்சுக்கிட்டு அவர் சிலையை வச்சுக்கிட்டு இவங்க பேசுற பேச்ச பாத்தீங்களா? இந்திய கான்ஸ்டிடியூஷன்ல மதம் மாறினவனுக்கு சலுகை கிடையாது, அந்நிய மதத்தை சேர்ந்தவனுக்கு சலுகை கிடையாது. இந்த மண்ணை சார்ந்தவனுக்கும் இந்த மண்ணை நேசிப்பவனுக்கும் இந்த மண்ணிலே எந்த இழிச்சொல்லும் பழிச்சொல்லும் வந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு வாழக்கூடியவனுக்கு தான் அந்த சலுகை எல்லாம் கொடுக்கப்படுது. நீ சலுகைக்கு நீ இந்த ஜாதியை பயன்படுத்திக்கிருவ, நீ பகுமானத்துக்கு நீ அங்கிட்டு இங்கிட்டு போய் நின்றுக்கிருவ. முதல்ல வந்து மதம் மாறியவர்களை கணக்கெடுக்கணும். மதம் மாறினவனை பூரா கணக்கெடுத்து அவனுக்கு சலுகை இல்லைன்னு அறிவிக்கணும். அரசு வேலையில ரொம்ப பேர் உட்கார்ந்துருக்காங்க. திருமாவளவன் கூட இருக்கக்கூடிய 4 சட்டமன்ற உறுப்பினர்களும் யாருங்க? மதம் மாறியவர்கள்.
அவர் திருமாவளவன் யாருங்க? மதம் மாறியவர். இவங்கெல்லாம் மதம் மாறியவர்கள். ஒரு இந்து பறைய நின்று ஜெயிக்கக்கூடிய ஒரு தொகுதியில ஒரு கிரிப்டோ கிறிஸ்டின் மதம் மாறியவர்கள் நின்று ஜெயிச்சு ஒரு இந்து பறையனுக்கு கூடிய கிடைக்கக்கூடிய உரிமைகள் மறுக்கப்படுது அந்த இடத்துல. அப்ப மதம் மாறியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் சலுகைகள் பிடுங்கப்பட வேண்டும். அவனுக்கு சாதி சர்டிபிகேட்டே தேவையில்லை சார். அவன் தான் பிசி கேடர்ல வந்துறால, அவனுக்கு எதுக்கு ஜாதி சர்டிபிகேட்? நீ இங்க வந்து வெளியே சாதி முத்துராமலிங்கம் சொல்றாரு, பிறந்த இனத்தை எவன் ஒருவர் மறைக்கிறானோ அவனே இன துரோகி. நீ உன் சாதியை சொல்றதுக்கு வெக்கப்பட்டுட்டு மதத்துக்குள்ள போய் ஒளிவ, அங்க ஒளிஞ்சுக்கிட்டு ஆனா நான் இந்துன்னு சொல்லி வேலை பார்ப்பேன், அரசு வேலை பார்ப்பேன். ஆனா உங்களுக்கு நாங்க பூரா வெளியே நின்று கையை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு என் பிள்ளை குட்டி எல்லாம் ரோட்ல போனோம்.
இதனாலதான் இந்த சாதி கணக்கெடுப்பு எல்லாம் எடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பான இதெல்லாம் தோண்டுவோம்ல சார். ஜாதி வாரியான கணக்கெடுப்புனா இதோட முடிஞ்சிருமா? விகிதாச்சார அடிப்படையில ஒரே சாதியில இருந்தாலும் அவன் பொருளாதார ரீதியில எப்படி இருக்கிறான், பின்தங்கி இருந்தானா அதுக்கு தகுந்த மாதிரி கணக்கெடுப்பு. கட்டடங்கள்ல வீடு கட்டுல கூரை வீட்டுல இருக்கானா, ஓட்டு வீட்டுல இருக்கானா, கார வீட்டுல இருக்கானா, இதெல்லாம் ஒரு கணக்கெடுப்பு. மதம் மாறி இருக்கிறானா, இதை முதல்ல எடுக்கணும். இதெல்லாம் எடுத்துதான் விகிதாச்சார அடிப்படையில தான் நாங்க இடஒதுக்கீடு இந்த ஜாதி வாரியான கணக்கெடுப்பு எடுக்கிறோம்
இல்ல, இந்த பொருளாதாரத்துக்கே 10% எதிர்க்கிறாங்களே இங்க. பொருளாதாரத்தை பின்னடைவு இருக்கவங்களுக்கே இங்க 10% கொடுக்க அதுக்கு பழைய பலன்
சார். இங்கே பாருங்க, நான் வந்து மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் திரு ஜெயலலிதா அம்மையார் கொடுத்த சமூக நீதி காவலர்னு அவருக்கும் பட்டம் கொடுக்கணும், ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கும் கொடுக்கணும், விபி சிங் அவர்களுக்கும் கொடுக்கணும். ஏன்னா விபி சிங் ஆட்சியே டிசானாலும் பரவாயில்லன்னு 27% கொடுத்தவர் அவர். அதே போல 69% தமிழ்நாட்டில் இந்தியாவில் எங்கும் இல்லாத அளவிற்கு தமிழகத்திலே கொண்டு வந்து வைத்தவர் அம்மா ஜெயலலிதா அம்மா அவர்கள். அதே போல இவர் திரு அன்புமணி ராமதாசன் அவர்கள் எம்ஜிஆர் காலத்துல இருந்து பல்வேறு போராட்டம், அப்ப கூட எங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சு என்னடா இப்படி எல்லாம் காட்டுமிராண்டித்தனமா. ஆனா இன்னைக்கு அந்த காட்டுமிராண்டித்தனம் தேவைப்படுது. அன்றைக்கு ராமதாஸ் அவர்கள் செய்த அந்த ஆர்ப்பாட்டம் போராட்டம் எல்லாம் மக்களை முகம் சுளிக்க வச்சுச்சு. ஆனா அதோட வலி இன்னைக்கு எங்களுக்கு தெரியுது. என்னையே என்னடா இப்படி எல்லாம் பண்றாங்கன்னு நினைச்சேன். இன்னைக்கு அந்த நிலைக்கு நாங்க உட்கார்ந்துருக்கோம். அது இப்ப சரின்னு தோணுது எங்களுக்கு.
இல்ல, இது ஒரு சாம்பிள் தான் சொல்லி அன்புமணி அவர்கள் சொல்றாரு.
நான் சொல்லிட்டேன், ஒரு விஷயம் கேளுங்க.
சும்மா தூங்குறவரை எழுப்புறோம் அப்படின்றாரு.
இது வந்து இவங்க ஜாதி வாரியான கணக்கெடுப்பு விகிதாச்சார அடிப்படையில மத ரீதியான கணக்கெடுப்பு எடுக்கவில்லை என்று சொன்னால் தமிழகம் தழுவிய போராட்டம் கண்டிப்பான முறையில் நடக்கும். அதெல்லாம் ஒரு காலத்திலும் நாங்க விடவே மாட்டோம். இந்த அரசாங்கத்தோட இல்லைன்னா 2026 பெரிய பாதிப்பு ஸ்டாலினுக்கு ஏற்படும். ஏங்க ஒரு சின்ன சின்ன நாட்டுல இருக்கவெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கான். இந்த இந்தியா முழுவதும் ஜாதி வாரியான கணக்கெடுக்க எடுக்க போறேன்னு சொல்லி எல்லா முதலமைச்சரும் சொல்லிட்டாங்க. உனக்கு என்ன வலிக்குது, உங்களுக்கு என்ன வலிக்குது இங்கேன்னு கேட்கிறேன். ஜாதி வாரியான கணக்கெடுப்பு எடுப்பதே மனித குல வாழ்விற்கானது. இன்னைக்கு தென் தமிழ்நாட்டுல கண்ணு கட்டின தூரம் கருவலக்காடு.
இன்னைக்கு வந்து இந்த தம்பியை அந்த வீடியோ எடுக்கிறவரை விசாரிச்சேன்னா தென் தமிழ்நாட்டுல இருந்து வந்திருப்பாரு. நாங்கெல்லாம் பொழைக்க வழி இல்லாம இங்க வட மாவட்டத்துக்கு வர்றோம், கொங்கு மண்டலத்துக்கு போறோம், பனியன் கம்பெனில வேலை பார்க்கறான், இல்லைன்னா ஆந்திரா பக்கம் போய் முறுக்கு போட போறான். இந்த நாடு வந்து சுதந்திரம் அடைந்த காலத்திற்கு இருந்து இன்னும் நாங்க கருவிழா காட்டுக்குள்ளதான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எங்களை முன்னேற்றுவதற்கு சாதி வாரியான கணக்கெடுப்பு கண்டிப்பான முறையில் இருந்தாதான் விகிதாச்சார அடிப்படையில் இத்தனை சமுதாய சாதி வாரியான கணக்கெடுப்புல உட்பிரிவுகளையும் எடுக்கணும். உட்பிரிவுகளையும் எடுத்து மொத்தமா தேவர் இனம்னு அறிவிச்சு அதுல இத்தனை சதவீதம் இருக்காங்கன்னு உங்க அறிவிக்கணும். அதே போல ஒவ்வொரு சமுதாயத்தையும் உட்பிரிவுகளையும் எடுத்து அவங்க இப்ப எல்லா சமுதாயத்தையும் சேர்த்துக்கிட்டு சொல்றாங்களா, அந்த மாதிரி உட்பிரிவையும் எடுத்து அப்புறம் இந்த சமுதாயம்னு சொல்லணும். அப்படி சொல்லி எங்களுக்கு சலுகைகளை பிரிச்சு கொடுத்தாதான் நாங்க வந்து தமிழ்நாட்டுல நலமா வாழ முடியும். இல்லைன்னா இவரே என்ன எடுக்க வேண்டியிருக்கு? நாங்க 2008 சட்டத்தை வலியுறுத்தி ஆளுகின்ற அரசாங்கத்தை சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் போர்ஸ் பண்ணி இதை எடுக்க வச்சிருவோம்.
கடைசி கேள்வியா, இந்த எல்லா ஆவணங்களும் முடியறதுக்கு 2026ல எங்க தலைமையிலான பாஜக ஆட்சி வந்தாதான் முடியும் அப்படின்னு சொல்லி annnamalai சொல்றதுக்கான கருத்தை எப்படி பாக்குறீங்க?
இது கருத்தா பார்க்க கூடாது, இது உருத்தாவே பார்க்கணும். ஏன்னா திரு annnamalai அவர்களுடைய திட்டம் என்பது நீண்டகால திட்டம். RSS பாஜக சன் பரிவாரத்தின் திட்டமே நீண்ட நாள் திட்டம். அந்த நீண்ட நாள் திட்டம் தான் 1925 ஆரம்பிக்கப்பட்டு இன்றைக்கு நாட்டை நாங்கள் ஆளுகின்றோம் என்று சொன்னால் எங்களுடைய திட்டம் என்பது மக்களுக்கான திட்டம். இந்த மக்கள் இன்புற்று வாழ வேண்டும், அவர்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதற்காக திட்டம் தீட்டி நடத்தக்கூடிய ஆட்சிதான் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி. எப்பயும் சொல்றேன், இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சிகள் பல்வேறு மாநிலங்கள் ஆளப்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலே வந்தால் மட்டும்தான் இந்த நாசகார சக்திகளை தொடச்சி எறிய முடியும்.
35 அமைச்சரையும் கைது பண்ணுவோம் அப்படின்றாரு. எல்லாருமே ஊழல்,
எல்லா பக்கமும் கரெக்டுங்க, ஒருத்தனை விட மாட்டாங்க. இந்த முதல்வன் ஒரு படம் வந்துச்சுல, அந்த நிலை ஏற்படுங்க தமிழ்நாட்டுல.
முதல்வர் உட்படவா?
முதல்வன் ஒரு படம் வந்துச்சுல, எல்லாருமே கைதாவாங்க சார்.
முதல்வர் உட்பட கைதாவார்.
என்ன இதுல என்ன இருக்கு? அந்த படத்தில் வந்த மாதிரி எல்லாம் நடக்கும். பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வருகின்ற பொழுது எப்படி வர விடுவீங்க நீங்க? பல லட்சம் கோடிகளை இறக்க மாட்டீங்களா? எங்க பகுதியில ஒரு அமைச்சர் இருக்காரு, எங்க அமைச்சர் அவர் சொல்றாரு, மேற்கு மாவட்ட மேற்கு பகுதியில பொறுப்பு வாங்கியிருக்காரு. நான் என்னுடைய முழு பவரை பயன்படுத்தி நான் அந்த மேற்கு மாவட்டத்தை ஜெயிக்க வைக்கிறேன்னு சொல்றாரு. அவர் முழு பவர் என்ன? என்ன 500 பேர் அடிச்சிருவாரா? பணம் தான். காசை உலகத்துல ஊரடிச்சு உலையில போட்டிருக்கோம்ல, அதை வச்சு நான் மேற்கு மாவட்டத்தை நான் தேர்ந்தெடுத்துருவேன்றாரு. இப்ப தங்க தமிழ் சேனல் அவர் தேனி பார்லிமெண்ட் எடுத்தது மாதிரி. சோ இவங்களுக்கு பணம் இருக்கிற திமிரு, இந்த ஆளுகின்ற அரசாங்கத்திற்கு, திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்திற்கு பணம் இருக்கிற திமிருல பேசுறாங்க. ஆனா தயவு செய்து மக்கள்கிட்ட கேட்கிறேன், இனிமேலாவது இந்த 500 ரூபா வாங்கிட்டு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா தமிழ்நாடு நாச சுடுகாடா போயிரும். நாடு இருக்கும், நீயும் நானும் இருக்க மாட்டோம்.
நம்ம கோயில் இருக்காது, நம்ம குலம் இருக்காது, நம்ம பண்பாடு இருக்காது, நம்ம நாகரிகம் இருக்காது, நம்ம கலாச்சாரம் இருக்காது, எதுவுமே இருக்காது. இந்த ஒரு முறை மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் நீயும் நானும் இந்த நாட்டிலே வாழ முடியாது. கடைசி ஒரு ஆண்டு காலம் அவர் திரு ஸ்டாலின் அவர்கள் ஒரு நாடக கம்பெனி வச்சு நடத்தினாரு. ஒரு பெட்டியை கொண்டு வந்து வச்சு உன் புகாரெல்லாம் போடுங்க, நான் ஆட்சிக்கு வந்தேன்னு ஒரு மாசத்துல செஞ்சு கொடுக்குறேன்னு. ஒரு மனிதனை ஏமாற்ற வேண்டும் என்று சொன்னால் அவனிடம் இரக்கத்தை காட்டக்கூடாது, ஆசையை தூண்ட வேண்டும் என்று சொல்லி சதுரங்க வேட்டை என்ற ஒரு படம் வந்துச்சு. அந்த சதுரங்க வேட்டையினுடைய நாயகனாகத்தான் இன்றைக்கு தமிழக முதல்வர் இருக்கிறார். அதனால் மீண்டும் தமிழக முதல்வர் பேச்சையோ தமிழ்நாட்டினுடைய பேச்சு, இந்த அமைச்சர்களுடைய பேச்சையோ நீங்க நம்பினீர்கள் என்று சொன்னால் இந்த நாடு நாசமாக போவதிலே எந்த சந்தேகம் இல்லை என்பதை உங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
இவ்வளவு நேரம் எங்களுடைய கேள்விகளுக்கு மிக பொறுமையா பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றிண்ணே. வணக்கம்.
நன்றி.